சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல் அனைத்து தெய்வ உபாசனை வழிமுறைகள் தெய்வ இராஜ வசிய திலகம். ஞாயிறு அன்று வெள்ள விஷ்ணு கிரந்தியை பிடுங்கி மேல் வைத்துக் கொண்டு மற்றும் முயல் புடுக்கையை எரித்து சாம்பாலாக்கி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கந்தரவா, புற்றுமண் இவைகளை சேர்த்து அரைத்து உருண்டை செய்து ஓர் பச்சை ஓந்தியில் குடலையும் பேக்ஸ்டேஜ் வாலையும் இவைகளுக்கு அதுல் வைத்து குடித்தைலம் கலந்து 16 நாட்களுக்கு வசிய மந்திரம் தைலத்தை நெற்றியில் பூசிச் செல்ல ஜனதன் உண்டாகும். அன்பே சிவம்.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல் மகாகுரு வழங்கும்
நமச்சிவாய ஏதிரியை வெல்ல தொல்லைகள் விலக அங்காளம்மன். பூஜை அறையில் தாய் அங்காளம்மன் படம் வைத்து அலங்கரித்து தீபம் ஏற்றி வெற்றிலைபாக்கு தேங்காய் அவள் பொறி தேந்தனை மாவு உருண்டை பிடித்து பத்து வைத்து ஆச்சாரமாக இருந்து ஆதிபராசக்தியை மனதில் வேண்டியனது சதுருக்கள் பூரணமா விலகி நானும் என் குடும்பமும் வாழ அருப்புரிவா என்று அன்னையை வேண்டி தீபம் தூபம் காட்டி கீழ் சொல்லும் மந்திரம் 108 முறை சொல்லி வரவும் 7 நாட்களுக்கு நிச்சயம் பலன் அபரிதமாக கிடைக்கும். இப்பூஜையை தொடங்கும் முன் பழமையான முருகன் சுவாமி கோவிலுக்கு சென்று வரவும் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து 3 சாதுக்கள் அல்லது ஏழைகளுக்கு அன்ன தானம் செய்யவும் சுபம். மந்திரம்: ஓம் ரீம் அம் அங்காளம்மா சர்வசக்தியே பராசக்தியே பாச கபாலன் சூலத் கரத்தாலே ஸ்வாகா. நன்றிகள் பல. இதுபோல் மிக சக்தி வாய்ந்த முறையில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் வழங்கப்படும்.